So it is a very simple process. இது 7thலேருந்து வரப்போகுது.
மேடம், இப்போ வந்து நம்ம வந்து
மேடம், இதுக்கு எத்தனை பேர் அப்ளை மேடம்?
ஒரு நாளைக்கு எத்தனை பேரை வந்து அலோவ் பண்ணாங்க?
There is no restriction. எத்தனை பேர் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. It is only registration. Honourable High Court வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது வந்து பைலட் பேசிஸில் பண்ண போகிறோம். அண்ட் வந்து it is no restriction on the number of tourist, but it is only registration.
அது வேலிட் எத்தனை நாளைக்கு மேடம்?
குறிப்பிட்ட நாட்கள் இருக்குங்களா மேடம்?
வேலிட் எதாவது
மேடம்,
One by one please, one by one please.
இருக்குங்களா madam? Valid அந்த டேட் இ பாஸ்க்கு.
அந்த வேலிடிட்டி வந்து அவங்களே போட்டுருவாங்க. நான் 5 நாளைக்கு வர போகிறேன் அப்படின்னா அந்த வேலிடிட்டி போட்டுருவாங்க. அந்த 5 நாள் வரைக்கும் அந்த பாஸ் வேலிடாக இருக்கும்.
மேடம், இது வந்து வெஹிக்கிளுக்கு ஒரு வெஹிக்கிளுக்கு ஒரு இ பாஸா, இல்லை வந்து ஒவ்வொருத்தருக்கும் வர்றவங்களுக்கு?
ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் இ பாஸ்.
மேடம்
ஆனால் அந்த
வெஹிக்கிளுக்கு மட்டும்தான்
அதான் மேடம்,
வெஹிக்கிளில் வரும்போது இத்தனை நபர்கள் அதில் வராங்க அப்படின்றத அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
இந்த மக்கள் என்ன கன்ஃபியூஷனில் இருக்காங்கன்னா
இந்த அரசு பேருந்துகளில் வரவங்களுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்களா?
1 minute sir.
என்ன கன்ஃபியூஷனில் இருக்காங்கன்னா, இப்போ வெஹிக்கிளுக்கு தான் இ பாஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியராக சொல்லணும் மேடம். அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் இந்த நம்ம கோவிட் டைமில் எப்படி இ பாஸ் பண்ணிட்டு வந்தோமோ அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க.
இல்லை, அதுதான் நான் சொன்னேன் இப்போ, அதுதான் நான் சொன்னேன். வண்டிக்கு தான் இ பாஸ்.
ஒரு
எத்தனை வண்டி வராங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து சென்னையிலேருந்து வராரு அப்படின்னா அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணணும், நான் இன்னார் so and so so and so, நான் மொபைல் நம்பர் இது, நான் இந்த அட்ரஸில் தங்கியிருக்கேன், இந்த காரில் வர போகிறேன், என்னோட காரோட நம்பர் இது, இந்த காரில் என்னோட 5 நபர்கள் வர போகிறாங்க, இந்த 5 நம்பருக்கு that's all. நான் என்னையிலேருந்து என்னைக்கு வரைக்கும் நான் நீலகிரிஸில் தங்க போகிறேன், எந்த இடத்துல தங்க போகிறேன், அவ்வளோதான் இன்ஃபர்மேஷன். அது கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடும் இ பாஸ்.
மேடம், இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸில் வராங்கன்னா மேடம்?
எத்தனை டீம் போட்டிருக்கோம் மேடம்?
கவர்மெண்ட் பஸ்ஸில் வரதுல வந்து it will be like from the TNSTC MD இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்த டேட்டா நம்ம கலெக்ட் பண்ணிடுவோம். உள்ளே ஏறுற மக்கள்கிட்ட நம்ம கேட்க மாட்டோம். பட் டிஎன்எஸ்டிசி அந்த எம்டி கிட்ட இருந்து will get the data.
இது வரைக்கும் ஏதாவது அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது இருக்குங்களா?
எதுக்கு
இது அரசு பேருந்துகளில் வர பயணிகளுக்கு?
அரசு பேருந்தில் வர பயணிகள் நார்மலாக வரலாம்.
ஓகே.
எப்படி வராங்களோ ஆஸ் யூஷுவல் தான். அவங்களுக்கு வந்து இ பாஸோ ஜென்ரேட் பண்ணும் அப்படின்ற ஒரு சிக்கலும் அவங்களுக்கு கிடையாது. They will just நார்மலாக அவங்க டிக்கெட் வாங்கி போர்ட் பண்ணுற மாதிரி போர்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு டிஎன்எஸ்டிசிலேருந்து வந்துடும்.
மேடம், நம்ம எத்தனை டீம் போட்டிருக்கோம் மேடம்? இதெல்லாம் செக் பண்ணுறோம்.
இதில் செக் பண்ணுறதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 மெம்பர்ஸ் ஆர் தேர் கிரவுண்டில் இருக்கிறாங்க. அது எப்படி இருப்பாங்கன்னா 3 ஷிஃப்ட்டில் இருக்காங்க. 3 ஷிஃப்ட்டில் மெம்பர்ஸ் நம்ம பிளாஸ்டிக் கலெக்ட் பண்ணாங்க இல்லையா, டோல் கலெக்ட் பண்ணாங்க இல்லையா, the same team வந்து will be doing this. But எல்லாருக்குமே வந்து ஒரு மொபைல் ஆப் வந்து அவங்களுக்கு டவுன்லோட் பண்ணி கொடுத்துருவோம். So they'll be doing it.
Madam, இது வந்து
அந்த சேம் பிளேஸ் தானே மேடம்?
ஆமாங்க, சேம் எல்லா செக் போஸ்ட்லேயும் இருப்பாங்க.
கல்லார.
மேடம், இப்போ வந்து இந்த 30th வரைக்கும் தான் இருக்கா மேடம், இல்லை வந்து கண்டினியூஸாக?
இப்போ பைலட் பேசிஸில் ஜூன் 30 வரைக்கும் இந்த பாஸ் சிஸ்டம் இருக்கும். 7வது மேலேருந்து ஆரம்பித்து ஜூன் 30 வரைக்கும் இந்த பாஸ் சிஸ்டம் இருக்கும்.
ஒருவேளை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுன்னா, அதாவது 365 டேஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் மேடம்? இல்லை
இது வந்து ரொம்ப premature time to ask. So first பைலட்டை முடிப்போம், முடிச்சுட்டு will take a decision in consultation with government.
Madam, இதில் முறைகேடில் ஈடுபட்ட நடவடிக்கை
மேடம், எவ்வளோ பாஸ்?
புரியலைங்க.
இல்லை. இ பாஸ்லாம் முறைகேடாக யூஸ் பண்ணால்.
ஒரு முறைகேடுன்னு எப்போ வரும் அப்படின்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்போது தான் ஒரு முறைகேடு வரும்.
வாய்ப்பு இருக்கா மேடம்?
இல்லை ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. ஸோ முறைகேடு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
மேடம், அதே போல் இப்போ 2 நாள் 3 நாள் பிளான் பண்ணி வருவாங்க மேடம். எதிர்பாராத சூழ்நிலைனால மறுபடியும் 2 நாள் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ அவங்க மறுபடியும் எப்படி madam?
They can register again.
எக்ஸ்டென்ஷன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
மேடம், எவ்வளோ பாஸுங்க மேடம்?
ட்ராவல்ஸ் வண்டியில் எப்படி மேடம்? ட்ராவல்ஸ் வண்டி வந்து கண்டினியூவாக போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க.
மேடம், இப்போ இன்னொரு விஷயம்
நம்ம வேனு, ஸ்வராஜ் மஸ்டா அந்த மாதிரிலாம். அவங்களுக்கு எப்படி மேடம்?
அதாவது லோக்கல் ட்ராவல்ஸ் மட்டும் we are giving an option. Local vehicle TN 43 is exempted. அதில் அவங்க இ பாஸ் ஜென்ரேட் பண்ண அவசியம் கிடையாது. பட் இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம மற்ற ரெஜிஸ்ட்ரேஷன் இருப்பாங்க, ஆனால் அவங்க எல்லாமே லோக்கல் ஊட்டியில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஆர்டிஓ மூலியமாக அதை கலெக்ட் பண்ணுறோம். அந்த யாரெல்லாம் லோக்கல்ஸ் ஆஃப் நீலகிரிஸ் வேறு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுருக்காங்களோ அந்த டீட்டெயில் பூரா கலெக்ட் பண்ணி டேட்டா பேஸில் என்ட்ரி பண்ணிவிடுவோம். ஸோ அவங்க என்ட்ரு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த ஜென்ரேட் ஆகிடும், அந்த பாஸ் ஜென்ரேட் ஆகிடும். அது வந்து வரிசே கிடையாது, உங்களுக்கு ஃபார் எவர் பாஸ் தான். They can enter and exit at any point of time for locals பொறுத்த வரைக்கும். அவர் கேட்டபடி கமர்ஷியல், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளுக்கு ஒரு டாக்ஸி டிரைவர் இருக்கார் இங்கே அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சீசன் பாஸ் மாதிரி இருக்கும் அது. ஸோ இங்கேருந்து அவர் ஏர்போர்ட் போயிட்டு வரதுக்குன்னா it is only for 1 month இல்லையா? ஸோ எத்தனை டைம் வேணாலும் அவர் போயிட்டு வரதுக்கு ஒரு பாஸ் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவோம்.
மேடம், இந்த வெப்சைட் என்ன வெப்சைட் மேடம்?
அந்த வெப்சைட் நாளைக்கு 4 o'clock will tell you என்ன வெப்சைட்ன்றது. Software is ready, but website எல்லாம் will tell you tomorrow 4 o'clock.
Thank you.
Madam, எவ்வளோ பாஸ் வரைக்கும் பர் டே அப்ளை பண்ணலாம் மேடம்?
இல்லை, எவ்வளோ பேர்
ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லையே,
Okay ma'am.
Apply பண்ணாலும் அத்தனை பேர்.
எத்தனை வண்டி வருதோ அத்தனை Pass, not எத்தனை பேர் வராங்களோ கிடையாது, எத்தனை வண்டி வருதோ அத்தனை பாஸ்.
Okay ma'am. வண்டி.
மேடம், இப்போ என்னென்னா கோவிட் டைம்லலாம் என்ன பண்ணிட்டாங்க மேடம், பர்லியார் வரைக்கும் அவங்க வேற ஒரு வண்டியில் வருவாங்க.
இப்போ
இங்கே வந்ததுக்கப்புறம் லோக்கல் ஆளுங்க போய் அவங்க பிக்கப் பண்ணுறது. அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் டீ சாப்பிட்றோம்னு சொல்லி அங்கேருந்து நடந்து வந்துடுவாங்க.
சி, உங்களோட அப்ரிஹென்ஷன் எல்லாமே என்ன எப்போ வரும் அப்படின்னா, ஒன்லி ஐ சே இத்தனை வண்டிக்கு மேலே வரக்கூடாதுன்னு சொன்னால் தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே. இன்னைய தேதிக்கு நான் சொல்லவே கிடையாது. நான் சொல்கிறது நீங்கள் வாங்க, தாராளமாக வாங்க, ஆனால் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வாங்க. அனைவரும் நீல்கிரிஸ்க்கு வாங்க, welcome to Nilgiris, but please register yourself.
கட்டுப்பாடுகள் இல்லை,
அவ்வளோதான் எங்களோட வேண்டுகோள்.
பதிவு மட்டும் பண்ணணும், கட்டுப்பாடுகள் இல்லை.
எத்தனை பேர் வர
இல்லை,
Thank you.
Thank you.
Thank you.
அண்ணா, ஒரே நிமிஷம், நான் பின்னாடி வரேன்.
thank you.
Thank you.
Airport இருக்கா யார்கிட்டயும்?
ஏர்போர்ட்ஸ் இருக்கு, ஆனால் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கே அது.
எனக்கு டஸ்டா இருக்கா?
பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கு.
குடு, பரவால்ல.
ஒரே நிமிஷம் ராசு, லைன்ல.